டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்கும் நம்மளுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் தொடர்பு இருக்கா?
ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ், என்னென்ன மாதிரியான ஹெல்த் இஷ்யூல நான் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு ஒருவர் தெரிந்து கொண்டால், எல்லாருக்குமே ஒரே நட்சத்திரம் இருக்காது, ஒரே ராசி இருக்காது, ஒரே லக்னம் இருக்காது, ஒரே மாதிரி jathagam இருக்காது.
ஆமா,
ஆனா அது அனைத்தையும் தாண்டி அத்தனாயிரம் பேர் ஜாதகத்திலையும் ஏதாச்சும் ஒரு ஒற்றுமை இருக்கும். அந்த காமன் ஒற்றுமை என்னன்றதை தேடி கண்டுபிடிச்சு அதுக்கும் நம்மளுடைய டிஎன்ஏவுக்கும் என்ன தொடர்புன்னு கண்டுபிடிக்கிறது தான் யூனிவர்சல் ஃபார்முலா. எதுல அவங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு இருக்கு. ஆனா அதை ப்ரெடிக்ஷனா மாத்தக்கூடாது. இந்த கர்மா இருக்கா இவர்களுக்கு, இது இந்த தசையில் இந்த புத்தியில் இந்த வயசில் இவர்களுக்கு வந்தே தீரும் அப்படின்லாம் உட்காந்து பிரம்மா தலையெழுத்துல எழுதல.
வரும். ம்.
அவங்கவுங்க விதியை அவங்கவுங்களே தான் எழுதிக்கணும். இந்த டியூமர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நபர் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம கொடுக்குற தகவல் எதுக்காங்கன்னா அவேர்னஸ்க்காக கொடுக்குறோம். அது வரும் வராதுன்னு போட்டு யோசிச்சு குழப்பிக்கிறதுக்காக கொடுக்கல. தொழில் விஷயத்துல, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல, நியூமராலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, இந்த மாதிரி செக்டார் செக்டார் செக்டாரா ஒவ்வொரு துறைக்கும் நம்மளுடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்கும் என்னென்ன தொடர்பு இருக்கு, யாருக்கெல்லாம் இந்த ஆறாம் பாவத்தோட கேது சம்பந்தப்பட்டிருக்கோ, ஆறு பன்னிரெண்டு சம்பந்தம் இருக்கோ, ஆறாம் அதிபதி அஸ்வினி ஆயில்ய அனுஷம் புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறாங்களோ, அவங்கெல்லாம் முதல்ல மருத்துவர்கிட்ட கவனத்தோட இருக்கணும்.
இறைதேடி channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்ரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் எல்லோருக்கும் பரிச்சயமான முகம் டிஎன்ஏ vishal அவர்கள். அவர்கள்கிட்ட இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் டிஎன்ஏ முறைப்படி பேசுறதுக்கு நம்ம தயாரா இருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்கும் நம்மளுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் தொடர்பு இருக்கா? இருக்குன்னா அதை நம்ம எப்படி, எந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் இருந்தா நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் மக்களுக்கு அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஆஹ் ஒருத்தவங்க வந்து ஹெல்த் சம்பந்தப்பட்ட கைடன்ஸோ அல்லது ஹெல்த் சம்பந்தப்பட்ட அவேர்னஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக, அவேர்னஸ்னா எப்படின்னா ஒரு ஹெல்த் இஷ்யூ வரதுக்கு முன்னாடியே, அதுக்கான சிம்டம்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ், என்னென்ன மாதிரியான ஹெல்த் இஷ்யூல நான் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு ஒருவர் தெரிந்து கொண்டால், அது சம்பந்தப்பட்ட லைஃப் ஸ்டைல் அதை அதை வந்து மெயின்டைன் பண்றதா இருக்கலாம்.
ம்
அந்த மாதிரி விஷயத்துல வந்து அவங்களால கவனத்தோடு இருக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருடைய ஆறாம் பாவம் வந்து புதன் கர்மாவோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு வச்சுப்போம். அப்போ புதன் கர்மா வந்து ரெண்டு விஷயம், ஒன்னு ஸ்கின்னு, இன்னொன்னு நர்வஸ் சிஸ்டம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு.
ம்
இப்போ தோல் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறுல அவங்க கவனத்தோட இருக்கணும் அப்படின்றது முதல்லயே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, ஸ்கின்னை கேர் பண்றதுலையும் அல்லது அவங்களுடைய நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரெயின் பண்ணாம பாத்துக்கிறதுலையும் நர்வஸ் சிஸ்டம் கேர் பண்றதுலையும் அவங்க முன்னாடியே கொஞ்சம் ஒரு அவேர்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஸோ that அவங்க ரொம்ப சீக்கிரம் அஃபெக்ட் ஆக மாட்டாங்க, ஃபியூச்சர்ல மெதுவாக அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு.
அஃபெக்ட் ஆகிறது அப்படின்றதுக்கு அது கரெக்டான டேர்ம் கிடையாது, எடுத்துக்கிறது நம்ம தான்.
பிறக்கும் போது எல்லாம் ஆரோக்கியமாக தான் பிறக்கிறோம். ஓகேங்களா? அதாவது பிறக்கும் போதே நோயோட பிறக்கிற குழந்தைய பத்தி நான் பேசல. சாதாரணமா பிறக்கக்கூடிய மனிதன், அது விலங்கோ மனிதனோ, இயற்கை ஆரோக்கியமாக தான் படைக்குது. நாளாக நாளாக நம்மளுடைய ஏதோ ஒரு ஹேபிட்ஸ்னாலேயோ, அது ஃபுட் ஹேபிட்ஸா இருக்கலாம், அல்லது லைஃப் ஸ்டைலா இருக்கலாம், அல்லது மேனரிசமா இருக்கலாம், நம்மளுடைய தவறான பழக்க வழக்கங்களா இருக்கலாம். தவறான பழக்க வழக்கம்னா வெறும் ஸ்மோக் பண்றது மட்டும் கிடையாது, அளவுக்கு அதிகமாக கோவப்படுறதா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு தவறான ஒரு பழக்க வழக்கத்தினால ஒரு குறிப்பிட்ட ஹெல்த் இஷ்யூ நாம தான் வர வச்சுப்போம். அதுக்கு பிள்ளையார் சுழி நம்ம தான் போட்டிருப்போம்.
ஓ
அப்போ நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்து இன்னென்ன மாதிரியான ஆரோக்கிய கோளாறுல நம்ம கவனத்தோட இருக்கணும்னு முதல்லயே தெரிஞ்சதுன்னா, அந்த உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ அல்லது அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல கெடுத்துக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுல நம்ம கவனத்தோட இருக்கலாமே.
ம்
இப்போ ரொம்ப சிம்பிள். ஆஹ் ஆறாம் பாவம் ஆறாம் அதிபதி பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதியில இருக்குது அப்படின்னு வச்சுங்க.
ம்
ஆறாம் அதிபதி பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்குது. என்ன கர்மா? சந்திரன் கர்மா.
சந்திரன் கர்மா.
அப்ப ஆறாம் பாவத்துக்கு சந்திரன் கர்மா இருக்கு. ஆறாம் வீட்டுல சுக்கிரன் இருக்காங்க. அப்ப ஆறாம் பாவத்துக்கு சந்திரன் கர்மா இருக்குது. ஆறாம் வீட்டுல ராகு இருந்தா ஆறாம் பாவத்துக்கு சந்திரன் கர்மா இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப ஆறாம் பாவம்ன்றது என்னது? Health issue. அப்போ ஆரோக்கியத்துக்கு கூட சந்திரன் கர்மா சம்பந்தப்பட்டுருச்சு. அப்ப சந்திரன் சம்பந்தப்பட்ட மீடியம்லாம் என்னென்ன? வயிறு, digestion, food poison, vomiting, dysentery, diarrhoea, இது எல்லாமே எங்க ஆரம்பிக்குது? டைஜஷன்ல ஆரம்பிக்குது.
வயிற்றுலேருந்து தான் ஆரம்பிக்குது.
இப்ப அதுலயும் பாத்தீங்கன்னா இப்ப சில பேருக்கு ஒரு சில குறிப்பிட்ட ஃபுட் வந்து அலர்ஜி ஆகும். ஓகேங்களா? சில பேருக்கு பாதாம் சாப்பிட்ட உடனே வயிறு கலக்கும்.
ஆமாம், சில ஃபுட்டு இருக்கு.
சில பேருக்கு வந்து ஏலக்காய் ஆகவே ஆகாது.
ம்
ஓகேங்களா? சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்டாணி ஆகாது.
கத்திரிக்காய் ஆகாது நிறைய பேருக்கு.
ஆமா, சில பேருக்கு வந்து ரவை ஆகாது, மைதா சேரவே சேராது.
ஓகே,
சில பேருக்கு கோதுமை ஒத்து ஒத்தே வராது. அந்த மாதிரி அலர்ஜெட்டிக், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஃபுட்டுக்கு வந்து உடம்பு பயங்கரமா ரியாக்ட் பண்ணும்.
அலர்ஜிக் ஃபுட்ஸ். ஆமாம்.
ஓகேங்களா? இப்போ அந்த மாதிரி அவங்க முதல்லயே ஐடென்டிஃபை பண்றாங்க, முதல்லயே தெரிஞ்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில விஷயம் சில ஃபுட்டை வந்து அவங்க வந்து சேர்க்காம தவிர்த்துக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஒருவேளை அந்த ஃபுட்டை எடுத்து தான் ஆகணும்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட் ஏதாச்சும் அவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இந்த இந்த தகவலை அவங்க முதல்லயே தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா.
ம்
ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபுட் பாய்சனு, டைஜஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்க கவனத்தோட இருக்கணுமா, எப்ப பாரு இந்த வயிறு கெடாம முடிஞ்ச வரைக்கும் பாத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாலே அப்படின்னாலே வெளியே எங்கேயாச்சும் போற போற மாதிரி இருந்தா அங்க தண்ணி குடிக்கிறது, அங்க சாப்பிடுறது, அந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் ஒரு பேசிக் கேர் எடுத்துட்டாங்கன்னா போதும்.
ம்
அட்லீஸ்ட் ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணலாம். பண்ணலாமா?
கண்டிப்பாக.
ஸ்நாக்ஸா அவாய்ட் பண்ணலாம், ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணலாம், ஹோம்மேடு ஃபுட்டை நல்லா விரும்பி சாப்பிடலாம், வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ, அது அது அவங்களுடைய விருப்பம், அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
ம்
டைஜஷனை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணிட்டா போதும். ஓகேங்களா? இப்போ இந்த டைஜஷனை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணாம உடம்புல இருக்கக்கூடிய வாட்டர் லெவல் அல்லது இன்டேக் வாட்டர் அதனுடைய விஷயத்தை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணாம இந்த சந்திர கர்மா சம்பந்த ஆறாம் பாவத்து கூட தொடர்பு கொண்டவங்க கேர்லெஸ்ஸா இருக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா டைஜஷன் சம்பந்தப்பட்ட இஷ்யூ, நான் சொன்னது சம்பந்தப்பட்ட இஷ்யூ வந்து ஜாஸ்தி ஆகும்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ எதுல அவங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு இருக்கு.
ம்.
ஆனா அதை ப்ரெடிக்ஷனா மாத்தக்கூடாது. இந்த கர்மா இருக்கா இவர்களுக்கு, இது இந்த தசையில் இந்த புத்தியில் இந்த வயசில் இவர்களுக்கு வந்தே தீரும் அப்படின்லாம் உட்காந்து பிரம்மா தலையெழுத்துல எழுதல.
வரும். ம். கண்டிப்பா.
ஓகேங்களா? அவங்கவுங்க விதியை அவங்கவுங்களே தான் எழுதிக்கணும். சரி, இப்போ முந்தியெல்லாம் வந்து இந்த வார்த்தை வந்து ரொம்ப அரிது. சினிமால சொன்னாலே எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, கேன்சர்.
இன்னைக்கு மிரட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சார் எல்லாரையும்.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் வந்து எங்கேயோ லட்சத்துல நம்ம ஒரு எழுபது எண்பதுகள்லாம் பாத்தீங்கன்னா கேன்சரை சினிமால தான் பார்த்திருப்போம்.
ஆமா.
ஓகேங்களா? கேன்சர்னு ஒரு நோய் இருக்கான், அதுக்கு மருந்தே கிடையாதான், அப்படியே ரத்தம் வந்து எடுக்கிற மாதிரியே அப்படியே பார்த்திருப்போம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் பிளட் கேன்சர் மட்டும்தான்.
ம். நிச்சயமா.
ஓகேங்களா? ஹீரோவும் சரி ஹீரோயினும் சரி, மூக்குல இருந்து ரத்தம் வரும், வாயில இருந்து ரத்தம் வரும், அவ்வளவுதான்.
ஆமா. கண்டிப்பா.
ஓகேங்களா? இன்னைக்கு என்னென்னவோ கேன்சர் சொல்றாங்க.
பல விதமான
தைராய்டுல கேன்சர்ன்றாங்க, ஓவரியில கேன்சர்ன்றாங்க, ஓகேங்களா? பான்கிரியாட்டிக் கேன்சர்ன்றாங்க. அதாவது குறிப்பிட்ட உறுப்புல டியூமர் வருது, குறிப்பிட்ட உரு உறுப்புல கேன்சர் வருது. அந்த மாதிரி அது என்ன சொல்றதுன்னா அதனுடைய அந்த ஆஹ் பரிணாமம்னு சொல்றாங்க பாருங்க, அது நிறைய வந்து விரிவடைஞ்சிருச்சு. இன்னைக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு கேன்சர்னு சொன்னா யார் முகத்திலேயே அதிர்ச்சியே வராது, அந்த மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு இது. ஓகேங்களா? அது வந்து இப்போ சரி, ஒருத்தர் இந்த கேன்சர் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த டியூமர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நபர் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த எந்த உறுப்புலையும் கழிவு சேர விடக்கூடாது, அதானே?
கண்டிப்பா.
ஓகே, அப்போ எந்த உறுப்புலையும் கழிவு சேர விடக்கூடாது, இல்ல அது சம்பந்தப்பட்ட சிம்டம் வரும்போதே அவர் முதல்ல கவனிச்சிடணும் அப்படின்னா அதுக்கான காம்பினேஷன் என்னன்னு அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிடணும். தெரிஞ்சா அதுல கவனத்தோடு இருக்கணும். ஆனா கவனத்தோட இருக்க வேண்டியவங்க எனக்கு அது வந்துருமா வராதான்னு கேட்பாங்க.
ஒரு விதமான பயம்.
ஓகேங்களா? அதாவது நம்ம கொடுக்குற தகவல் எதுக்காங்கன்னா அவேர்னஸ்க்காக கொடுக்குறோம். அது வரும் வராதுன்னு போட்டு யோசிச்சு குழப்பிக்கிறதுக்காக கொடுக்கல. சரி, கேன்சர் விஷயத்துல கவனத்தோடு இருக்க வேண்டிய காம்பினேஷனை சேர்ந்த ஜாதகங்கள் என்னென்ன ஜாதகங்கள்னு பார்ப்போம். ஆறாம் வீட்டுல குரு, ஆறாம் அதிபதி கூட குரு, Combination number one.
ம். ம்.
ஆறாம் வீட்டுல பாக்கிய அதிபதி, ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் அதிபதி ஆறாம் பாவத்துல, ஆறாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுல. சோ ஆறு ஒன்பது பாவ சேர்க்கை. ஆறாம் அதிபதி டைரக்டா பூசம் விசாக சதய நட்சத்திரத்துல இருக்கிறது. இந்த மூணு காம்பினேஷனுக்கும் காம்பினேஷன்ல ஏதாச்சும் ஒண்ணு ஒருத்தருக்கு இருந்தாலே அவர் அந்த புற்றுநோய் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அல்லது புற்று டியூமர் அல்லது கேன்சர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவர் கவனத்தோடு இருக்க வேண்டும். ஓகேங்களா? அப்ப எந்தெந்த உறுப்புனா அது அதுக்குன்னு தனி கர்மா இருக்குல்ல.
நிச்சயமா.
அப்போ வெறும் ஆறாம் பாவம் ஆறாம் அதிபதி ஒரு ஒரு பாவம் ஒரு கிரகத்தோட மட்டும் சம்மந்தப்பட்டிருக்காது, வேற வேற பாவத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி அது வித்தியாசப்படும்.
நீங்க பொதுவா கேன்சர்னு சொன்னது இந்த காம்பினேஷன்.
ஆமா,
இதுல அவரவருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த காம்பினேஷன் வச்சு அவங்களுக்கு
தகுந்த மாதிரி அந்த உறுப்புகள், உடல் உறுப்புகள் அது வந்து வித்தியாசப்படும். ஓகேங்களா?
ஓகே.
அப்ப இப்ப மறுபடியும் சொல்றோம், இதெல்லாம் நம்ம எந்த டேட்டா வச்சு எடுக்கிறோம்னா ஏற்கனவே வந்திருப்பாங்க, ஏற்கனவே வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம பல நூறு பல ஆயிரம் jathagam நம்ம பார்த்திருப்போம். அந்த ஜாதகத்தினுடைய சிமிலாரிட்டிஸ் வச்சுதான் நம்ம ஃபார்முலாவை எடுக்கிறோம்.
நிச்சயம்.
எதுக்காக எடுக்கிறோம்? அதே மாதிரி jathagam அப்கமிங் வாரிசு ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அவர் அந்த விஷயத்துல கவனத்தோட இருக்கணும்.
கண்டிப்பா.
ஏற்கனவே இதே காம்பினேஷன்ல இருக்கிறவங்களுக்கு வந்திருக்கு அதனால முன்னக்கூட்டியே நீங்க கொஞ்சம் அவேர்டா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்காக, உங்களுக்கும் அதே வந்துரும்னு பயமுறுத்துறதுக்காக இல்லை.
ஓகே. இப்போ நீங்க இன்னொன்னு என்னன்னா, கிளாஸஸ் நிறைய வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இது வந்து மக்களுக்கு நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு அவேர்னஸ் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் ஓகே.
டிஎன்ஏனா முதல்ல மரபணு ஜோதிடம்ன்றது எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம்.
ம்
திருமணம் வாழ்க்கை ஆரம்பிக்கிறதே அங்கதான். அதை தொடங்கி வர அத்தனை விஷயங்களும் நீங்க சொல்லி தரீங்க. ஸோ நேயர்களுக்கு உங்களோட கிளாஸஸ்ல நீங்க எந்த மாதிரி வந்து விஷயங்கள் சொல்லி தரீங்க அப்படிங்கறத நீங்க சொன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்லைம்மா, இதுல வந்து வெறும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம், வெறும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், வெறும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், வெறும் தொழில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படி இருக்காது. இதுல வந்து இந்த கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கலந்துருக்கும். ஓகேங்களா? அதாவது எப்படின்னா, எல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் எல்லாம் முடிந்து விட்டது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப சில பேர் இருப்பாங்க, நான் ஒரு காம்பினேஷன் போர்டில் எழுதி போடுவேன். எழுதி போட்ட உடனே அவங்க வந்து அதுல வந்து ரெண்டு விதமான ஆட்கள் இருப்பாங்க. எப்படின்னா, இது வரைக்கும் அந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணாதவங்க, இது வரைக்கும் அந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணாதவங்களுக்கு வந்து அது வரப்பிரசாதம்.
கண்டிப்பாக
ஏன்னா அதுல அவங்களால கவனத்தை கவனமோட இருக்க முடியும். ஏற்கனவே அந்த விஷயம் நடந்து முடிஞ்சவங்க முடிஞ்சதை ஒன்றும் பண்ண முடியாது.
மாத்த முடியாது.
ஆமா, அதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டே சொல்றேன். யார் யாருக்கெல்லாம் ஆறாம் பாவத்துல கேது இருக்குதோ, நல்லா கவனிங்க, ஆறாம் பாவத்துல கேது, அப்புறம் ஆறாம் வீட்டுல பன்னிரெண்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டுல ஆறாம் அதிபதி, அப்புறம் என்ன பாவச்சேர்க்கை வருது? ஆறு பன்னிரெண்டு பாவச்சேர்க்கை.
ஆமா.
ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ரூல் என்ன சொன்னேன்? ஆறாம் வீட்டுல கேது, ஆறாம் அதிபதி கூட கேது. செகண்ட் ரூல் என்ன சொன்னேன்? ஆறு பன்னிரெண்டு பாவச்சேர்க்கை. மூணாவது ரூல், ஆறாம் அதிபதியே ஆயில்யம் அஸ்வினி அனுஷம் புரட்டாதியில இருக்கிறது.
ம்.
ஓகேங்களா? அப்ப என்ன அர்த்தம்? இந்த பாவம் ஆறாம் பாவத்து கூட சூரியன் கர்மா சம்மந்தப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்படி ஒரு ஜாதகம் நம்மகிட்ட வராங்க. முதல் கேள்வி என்ன கேட்பாங்க அப்படின்னா, முதல் கேள்வி இல்லை, எல்லாம் கேள்வி அவங்களுக்கான கைடன்ஸ் எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு ஒருவேளை ஹெல்த் இஷ்யூ பத்தி கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம சொல்ற முதல் பதில் என்னன்னா, நீங்க ம நோயை கண்டு பயப்பட வேண்டாம், மருந்தை கண்டு பயப்பட வேண்டாம். நீங்க பயப்பட வேண்டியதே யாருன்னா மருத்துவரை கண்டு தான் நீங்க பயப்படணும். ஓகேங்களா? என்ன அர்த்தத்துல சொல்றேன்னு புரியுதா? மெடிக்கல் ஸ்கேம்ல மாட்டுறவங்க இவங்கெல்லாம்.
ம்.
ஒண்ணுமே இல்லாத விஷயம், ஒண்ணுமே இல்லை. அது ஒரு அஞ்சு ரூபாயில முடியும், அஞ்சு ரூபாயில முடியிற விஷயம்.
இந்த டெஸ்டடு அந்த டெஸ்டடுன்னு பில்லு இந்த ரமணா பிலிம்ல நம்ம விஜயகாந்த் சார் ஆல்ரெடி வந்து மக்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டாரு அது விஷயமா.
ஆஹ் ஓகேங்களா? அஞ்சு ரூபாயில முடிய வேண்டிய விஷயம் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கொண்டு போய் விட்டுறது.
ம். ம்.
ஓகேங்களா? சரி, அப்படி விட்டுட்டு அதுலயாவது அவங்களுக்கு தீர்வு கிடைச்சா பரவாயில்ல.
ம்.
இல்லாத நோய்க்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா, இல்லாத ஒரு பிரச்சனைக்கு ஆப்ரேஷன் பண்ணா அது இன்னும் பல காம்ப்ளிகேஷன்ஸை உண்டு பண்ணிடும்ல.
கண்டிப்பா.
ஓகேங்களா? யாருக்கெல்லாம் இந்த ஆறாம் பாவத்தோட கேது சம்மந்தப்பட்டிருக்கோ, ஆறு பன்னிரெண்டு சம்பந்தம் இருக்கோ, ஆறாம் அதிபதி அஸ்வினி ஆயில்ய மனுஷன் புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறாங்களோ, அவங்கெல்லாம் முதல்ல மருத்துவர்கிட்ட கவனத்தோட இருக்கணும். இவங்கெல்லாம் பெரிய ஹாஸ்பிட்டல் பக்கம் போகவே கூடாது. நான் சொல்ற இந்த மூணு காம்பினேஷன் இருக்கவங்கலாம் நம்ம சொல்ற டிப்ஸே அதுதான். அப்போ உடனே கை தூக்குவாங்க, கை தூக்குவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்கனவே போய் அனைத்தும் நடந்தாகி விட்டது அப்படிம்பாங்க.
ம்.
இப்ப என்ன சார் பண்றது? இப்போ ஒண்ணும் பண்ண முடியாது, எல்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஓகேங்களா? முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் நம்ம ஒன்றும் பேசி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இந்த மாதிரி அவேர்னஸ் நம்ம கொடுக்குறோம்.
ம். கண்டிப்பாங்க.
ஓகேங்களா? சரி, அந்த அவேர்னஸ் வந்து எப்படி பயன்படும்னா, இன்னும் அந்த பிரச்சனையை சந்திக்காதவங்களுக்கு அது பயன்படும்.
ஓகேங்களா? ஏற்கனவே சந்திச்சவங்களுக்கு அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுவதற்காகவாவது அது பயன்படும்.
நிச்சயமாக.
இந்த மாதிரி தொழில் விஷயத்துல, முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அப்புறம் அது வந்து அந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல, நியூமராலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, இந்த மாதிரி செக்டார் செக்டார் செக்டாரா ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்மளுடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்கும் என்னென்ன தொடர்பு இருக்கு
ஸோ நீங்க வாஸ்து வரைக்கும் போய் எல்லாமே வந்து ஃபுல் ஆன் விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க டிஎன்ஏ முறைப்படி.
எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆய்வு நடந்துட்டு இருக்குல்ல.
கண்டிப்பாக.
ஓகேங்களா? ஈவன் நம்ம வந்து தசாபுத்திக்கும் மரபணுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத பத்தியுமே அந்த டாபிக்ல, கிளாஸ்னுடைய டாபிக்ல வரும்.
ம்.
ஆனா நம்ம ஏன் அந்த ப்ரோக்ராம்ல நம்ம வந்து பேசல அப்படின்னா, அந்த கிளாஸ்லயே நம்ம அந்த தசாபுத்தி வச்சு ப்ரெடிக்ஷன் பண்ண மாட்டோம். ஓகேங்களா?
கண்டிப்பாங்க.
இந்தந்த திசையில இந்தந்த கர்மா கொண்ட ஆட்கள் எப்படி கவனத்தோட இருக்கணும்னு மட்டும்தான் நம்ம சொல்லுவோமே ஒழிய, இது உனக்கு இந்த தசையை புத்தி நடந்தே தீரும் அப்படின்னு நம்ம அங்க டிக்ளேரே பண்ண மாட்டோம். நம்ம சொல்ல வர்றது ஒரே விஷயம் ஒண்ணுன்னா, எண்ட் ரிசல்ட், இது உன் வாழ்வில் நடக்கவே நடக்காது, இது உன் வாழ்வில் நடந்தே தீரும் என்பதை ஆண்டவனை தவிர வேறு யாராலும் சொல்ல முடியாது.
கண்டிப்பாக.
அல்லது ஆண்டவனோடு உரையாடக்கூடிய ஜோதிடரை தவிர வேற யாராலும் சொல்ல முடியாது, கணிதத்தால் சொல்ல முடியாது. ஆனால் நீ எப்படி நெறிமுறையோடு வாழ வேண்டும், ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லயும் நீ எந்தெந்த விஷயத்துல கவனத்தோடு இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல வந்து எதை எதை செய்யலாம் எதை எதை செய்யக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு லைஃப்கான கம்ப்ளீட் கைட்லைன்ஸை படிப்புல ஆரம்பிச்சு, உத்தியோக தொழில ஆரம்பிச்சு,
இப்ப அதான் கேள்வியா இருந்தது. ஏன்னா இப்ப நிறைய பேரண்ட்ஸுக்கு கவலையா இருக்கு, குழந்தைய எந்த ஃபீல்டுல போடுறதுன்னு தெரியாம.
அல்ல அதான் சொல்றேன், படிப்பு தொழில ஆரம்பிச்சு, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுல ஆரம்பிச்சு, முதலீடுல ஆரம்பிச்சு, ஆரோக்கியத்துல ஆரம்பிச்சு, எல்லாத்துலயுமே எல்லா ஆஸ்பெக்ட்லயும் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான கைட்லைன்ஸை மரபணு ஜோதிடத்தால கொடுக்க முடியும்.
ம். நிச்சயமா.
ஏன்னா ரெண்டு நாள் கிளாஸ், ரெண்டு நாள் கிளாஸ்ல காலையில உங்களுக்கு வந்து ஒரு eight thirty nine o'clock நான் பேச ஆரம்பிப்பேன். ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் நான் பேசிட்டே இருப்பேன்.
ம்.
சாட்டர்டே சண்டே ஃபுல் ரெண்டு நாள் ஃபுல்லா. ஓகேங்களா? அப்போ அது அந்த ரெண்டு நாளும் ஃபுல்லா வருவாங்க, வந்து நோட்டெல்லாம் ரொம்பிடும். ஓகேங்களா?
கண்டிப்பாக.
ஒன்றும் இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, வரவங்களுக்கு வந்து நம்ம முன்னாடி என்ன சொல்லிடுவோம்னா, நீங்க வந்து உங்களோட jathagam மட்டும் இல்ல குடும்பத்தோட jathagam எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னுவோம். ஏன்னா இப்போ கிளாஸ்ல வராங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த கிளாஸ் மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கைன்னு ஒண்ணு வரணும்.
நிச்சயமா.
அந்த நம்பிக்கை எப்படி வரும்? ஒரு காம்பினேஷன் இருக்குன்னா அது பக்கவா அவங்களோட ஜாதகத்தோட மேட்ச் ஆகுது அப்படின்ற அந்த எவிடே ஆஹ் எவிடன்ஸ் கண்ணு முன்னாடி இருக்கணும்.
உடனே செக் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ வர்றவங்களால அந்த ஜாதகத்தை வச்சு சொல்ற ஃபார்முலா மேட்ச் ஆகுதா இல்லையான்னு கண்ணு முன்னாடி அவங்களால செக் பண்ணிக்க முடியும்.
ம். ம்.
இது ஒண்ணு. சரி, இப்போ கிளாஸ் முடிஞ்சிருச்சு, இப்போ அவங்க எல் எல்லாத்தையும் கத்துக்கிட்டாங்க, ஓகே, அப்பெல்லாம் சந்தேகம் வராது. அதுக்கப்புறமா அவங்க நிறைய jathagam பார்க்க ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் டவுட்டே வரும்.
நிச்சயமா.
ஸோ இப்போ அதை டிஸ்கஸ் பண்றதுக்கு தான் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கு.
ஓகே.
ஓகேங்களா? எல்லாத்தையும் நம்ம அந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைச்சிருவோம். அந்த வாட்ஸ்அப் குழு குழு வந்து காலம் முழுக்க இயங்கிட்டு இருக்கும்.
ஓகேங்களா? நாம் இருக்கும் வரை அது இயங்கிக்கிட்டே இருக்கும்.
நிச்சயமா. ஏன்னா எல்லாரும் மூணு மாசம் ஆறு மாசம்னு கால அளவு அளவு சொல்லும் பொழுது நீங்க வந்து ஒன்ஸ் அந்த கிளாஸ்க்குள்ள ஒரு ரெண்டு நாள் உங்களுடைய கிளாஸ் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் வந்து நீங்க அவங்களுக்கு அவங்களா அதை விட்டு வெளியில போற வரைக்கும் நீங்க வந்து அவங்களுக்கான கைடன்ஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க.
ஆமா, நாமளா யாரையும் வெளியேற்ற போறது கிடையாது. ஓகேங்களா?
நிச்சயமா நிச்சயமா.
அவங்க கடைசி வரைக்கும் அந்த குழுவில் இருப்பாங்க. ஒண்ணு. அது இல்லாம இதுக்கு முன்னாடி நாங்க வந்து எங் எந்தெந்த இடத்துல எல்லாம் டைரக்ட் கிளாஸஸ் போட்டிருக்கோமோ அந்த எல்லா கிளாஸஸோட ரெக்கார்டிங்கும் அவங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஸோ பழசு அவங்க மிஸ் பண்ண விஷயங்களையும் நீங்க கொடுத்துருவீங்க.
பழசு முதல்ல பழசு அவங்க மிஸ் பண்ண மாட்டாங்க. வர கிளாஸ்ல ஜீரோல இருந்து ஏ டு Z cover ஆயிடும்.
ம். ஓகே.
ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸஸ் எல்லாம் போட்டிருப்போம் பாத்தீங்களா, அதனுடைய ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கும்.
ஆமா. ஓகே.
அது மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் நாங்க எடுக்க போற கிளாஸஸ் ரெக்கார்டிங்கும் உங்களுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கும். அது ஏன் நாங்க அது அந்த அப்டேஷன் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம்னா, எல்லாராலையும் தொடர்ந்து ஒவ்வொருத்தரையும் பிசிக்கல் கிளாஸுக்கு வந்துட்டு இருக்க முடியாது.
நிச்சயமா.
ஓகேங்களா? ஒன் டைம் பே பண்ணிட்டாங்க, நம்ம கிட்ட ஸ்டூடெண்ட் ஆயிட்டாங்க. ஆனா ஒரு கிளாஸுக்கும் இன்னொரு கிளாஸுக்கும் இடையில ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ கால அவகாசம் இருக்கு இல்லையா?
டைம் இருக்கும். ஆமா.
அந்த கால அவகாசத்துக்குள்ள புது புது ஜாதகங்கள் பார்ப்போம்.
புது விஷயங்கள் நீங்க அப்டேட் பண்ணிட்டே இருப்பீங்க. ம்.
ஆஹ் அப்ப அந்த புது புது ஜாதகங்கள் மூலியமா நமக்கு ஆட் ஆன் ஃபார்முலாஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த ஃபார்முலாஸையும் சேர்த்து அடுத்த கிளாஸ்ல அப்டேட் பண்ணுவோம். அது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மிஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக வாழ்நாள் ஃபுல்லா அவங்க பே பண்றது ஒன் டைம், ஆனா அவங்களோட லேர்ன் பண்றது அவங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லா அப்டேஷன் அவங்களுக்கு வந்து போய்கிட்டே இருக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக.
இப்ப இதுக்கு வந்து வெற்றியை கொடுத்தது எதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஜாதகங்கள் தான் நமக்கு வெற்றியை கொடுத்தது.
அனுபவம்.
எந்த மூல நூலும் கிடையாது. ஏன்னா ஒரு ஃபார்முலா எடுக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாதுமா. இப்ப நீங்க வந்து கல்யாணம் ஆகாமையே ஒருத்தவங்க இறந்து போறாங்க, இல்ல ரொம்ப லேட்டா கல்யாணம் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எல்லாருக்குமே ஒரே நட்சத்திரம் இருக்காது, ஒரே ராசி இருக்காது, ஒரே லக்னம் இருக்காது, ஒரே மாதிரி jathagam இருக்காது.
ஆமா.
ஆனா அதை அனைத்தையும் தாண்டி அத்தனாயிரம் பேர் ஜாதகத்திலையும் ஏதாச்சும் ஒரு ஒற்றுமை இருக்கும்,
ஏதாவது ஒரு காம்பினேஷன் இருக்கும்.
ஏதாச்சும் ஒரு காமன் ஒற்றுமை இருக்கும். அந்த காமன் ஒற்றுமை என்னன்றதை தேடி கண்டுபிடிச்சு அதுக்கும் நம்மளுடைய டிஎன்ஏவுக்கும் என்ன தொடர்புன்னு கண்டுபிடிக்கிறது தான் யூனிவர்சல் ஃபார்முலா.
ம்.
அந்த மாதிரி விதிகள் மட்டுமே ஆயிரத்தி இரநூறுக்கு மேல இருக்கு, விதிகள் மட்டுமே. அப்ப நம்ம எவ்வளவு jathagam பார்த்திருப்போம்?
நிச்சயம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிச்ச கெரியர் இது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குள்ள ஃப்ரீயாவே ஒரு பதினஞ்சாயிரம் jathagam கிட்ட நான் பார்த்திருப்பேன். எல்லாரும் எல்லா ஜோதிடரும், என்ன மட்டும் சொல்லல, நிறைய ஜோதிடர்கள் பாருங்க. அதாவது நல்லா இன்னைக்கு ப்ரொஃபஷனலா இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜோதிடர்கள்லாம் ஆரம்பத்துல ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள் அவங்க ஃப்ரீயா பார்த்திருப்பாங்க ஆரம்பத்துல. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கும். அனுபவத்தை வளர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க ப்ரொஃபஷனுக்குள்ள எடுத்துட்டு வருவாங்க.
நிச்சயமாக.
ஆனா இன்னைக்கு வந்து என்ன என்ன ஒரு அவல நிலையா இருக்குதுன்னா, ஒரு யூடியூப்ல வர்றாங்க, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஜோதிட அனுபவமே கிடையாது, வேற ஏதாவது தொழில் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, ஓகேங்களா? சும்மா ஒரு கிளாஸ் போயிருப்பாங்க, ஆறு மாசமோ நாலு மாசமோ ஒரு கிளாஸ் போயிருப்பாங்க. அவங்களுக்கு பொறுமையா அனுபவத்தை சேர்த்துட்டு சம்பாதிக்கிற அளவுக்கு பொறுமையும் கிடையாது, பொருளாதார நெருக்கடி வேற. அதனால யூடியூப் வந்துடுறாங்க, வந்து ஒரு நாலு வீடியோ பேசிடுறாங்க. அது ஃபேமஸ் ஆனது உடனே ஒரு ஜாத்துக்கு மூவாயிரம், ஒரு ஜாத்துக்கு நாலாயிரம், ஒரு ஜாத்துக்கு அஞ்சாயிரம் அப்படின்ற மாதிரி சார்ஜ் பண்ணா ஒரு நடுத்தர மக்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க ஃபேமிலி ஜாத்தை எப்படி பார்க்க முடியும்?
கண்டிப்பாக.
கரெக்டுங்களா? அப்போ அனுபவம் எப்படி சேரும்? நீங்க உங்களுக்கு வந்து நீங்க ஃபீஸு நிறைய வாங்குறது கம்மியா வாங்குறது அது அவங்க சௌரியம், ஓகேங்களா? கல்லா ஈஸியா கட்டிடலாம். ஆனா அனுபவத்தை சேர்க்கறதுன்றது அவ்வளவு ஈஸி கிடையாது.
ஓகேங்களா?
உண்மை.
நீங்க படிச்ச எல்லா விஷயமும் கரெக்டா இருக்கா இல்லையான்றது அந்த jathagam தான் பேசும். ஓகேங்களா?
நிச்சயமாங்க.
அந்த மாதிரி அனுபவம் நம்ம கிட்ட கொட்டி கிடக்கு. அந்த அனுபவம் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமா நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணலாம்.
கண்டிப்பா. இப்போ சேலத்துல நடக்க போற கிளாஸ் பத்தி ஏதாவது சொல்லுங்க.
ஆமா, இப்போ நம்ம வந்து சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா வர ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் தேதி மரவனேரி அப்படின்ற இடத்துல வந்து ரெண்டு நாள் கிளாஸ் போட்டிருக்கோம். டேரக்டா வரவங்களும் வரவங்களும் சரி, வர முடியாதவங்களும் சரி, அந்த கிளாஸுக்கு தாராளமாக ரெஜிஸ்டர் பண்ணலாம். இப்போ டேரக்டா வரவங்களுக்கு டேரக்டாவே அட்டன் பண்ணிட்டு போறாங்க, அவங்களுக்கும் ரெக்கார்டிங்ஸ் கிடைச்சிரும். டேரக்டா வர முடியல, நாங்க வந்து வெளி மாநிலத்துல இருக்கோம் இல்ல வெளிநாட்டுல இருக்கோம், ஆனா எங்களுக்கு அதனோட ரெக்கார்டிங் வேணும்னு கிடைக்கிறவங்க கூட தாராளமா அந்த கிளாஸ்க்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம்.
ஸோ அவங்களுக்கும் நீங்க அந்த ரெக்கார்டிங்ஸ் அனுப்பிச்சு வச்சிடுறீங்க.
ஆமா,
Very nice. So பார்த்துட்டு இருக்கிற எல்லா நேயர்களுக்குமே வந்து டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி பத்தி அடுத்தடுத்து விஷால் சார்னுடைய அனுபவமும் அவர் பார்த்த விஷயங்களும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். அவருடைய கிளாஸஸ்ல சேரணும்னு நினைக்கிறவங்க அவரை நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். தொடர்ந்து வர அடுத்த பதிவுகள்லையும் இன்னும் உங்களுடைய அனுபவங்களை நம்ம மக்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் சார். நன்றி.
நன்றி.